வேற எந்த மாற்றுக் கட்சியில யார் பயணிச்சாலும் தமிழ் சீமான் அவர்கள் அவங்கள மரியாதையா தான் அணுகியிருக்கிறாங்க.
பார்த்ததுக்கு அப்புறம் மாற்றம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
அதற்கு முன்புல இருந்தே
ஸ்டாலினை பார்த்தார்ல, அதுக்கப்புறம் மாற்றம். மான்கறி ஊறுகாய் சாப்பிட்டார்ல, அதுக்கப்புறம் மாற்றம்.
ஏண்டா பஞ்சாயத்து போடுற டிவி நோண்டுற மாதிரி போறேன் வாரேன் பூரா அதையே புடிச்சு நோண்டுறீங்களா?
உதயநிதி மீது வைக்கக்கூடிய விமர்சனம் வாரிசு அரசியல் அப்படிங்கறத தாண்டி அவர் செஞ்ச விஷயங்கள்ல ஏதாவது குறைய உங்களால சொல்ல முடியுதா?
நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம். இங்க இருக்கிற நெல்லெல்லாம் வீணா போயிருவோம். வேலை வேணாம் போ.
இல்ல அவர் செஞ்ச சாதனைகளை இவங்களை ஏதாவது வந்து குறை சொல்ல முடியுதா? அப்ப எந்த அளவுக்கு மேலோட்டமா
நீட் கேன்சல் பண்றேன்னு சொன்னாங்க, கேன்சல் பண்றேன்னு சொன்னாங்க, நீட் கேன்சல் பண்றேன்னு சொன்னாங்க.
அதான் நான் யாரும் தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் நான் மறுபடியும் லுக்கு லூசுல விடு.
நீங்க சொன்னீங்க உதயநிதி வந்து நல்லா பண்ணாங்க, அதை ஏன் நீங்க அப்ரிஷியேட் பண்ண மாட்டேங்கிறீங்க சொல்றீங்க. ஆனா எடுத்த உடனே எப்படி வந்து டெபுட்டி சிஎம் கொடுத்தாங்க? சீனியர்ஸே இல்லையா? உங்க டிஎம்கேல வேற சீனியர்ஸே இல்லையா?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
அது கட்சிக்குள்ள எடுக்க
Don't they deserve that? இப்போ டைரக்டா ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி வரணும்னு யார் சொல்றா?
யாரா இருக்கணும்?
What is that?
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற?
கட்சிக்குள்ள எடுக்கக்கூடிய முடிவு அது கட்சிக்குள்ள இருக்கிறவங்க எடுக்கறாங்க.
கட்சி வந்து ஃபேமிலிக்கு எழுதி கொடுத்துட்டாங்களா?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
முத்தமிழறிஞர் தளபதி ஸ்டாலின், நம்முடைய உதயநிதி, அவங்கெல்லாம் வந்து வாழ்நாள்ல குடும்பத்தையே நாட்டுக்கு அர்ப்பணிச்சவங்க.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
24 மணி நேரம் வாழ்நாள் எல்லாம் குடும்ப குடும்பமா அர்ப்பணிச்சவங்க. 24 மணி நேரம் வாழ்நாள் எல்லாம் குடும்ப குடும்பமா உழைக்கிறோம். 24 மணி நேரம் வாழ்நாள் எல்லாம் குடும்ப குடும்பமா அர்ப்பணிச்சவங்க. 24 மணி நேரம் வாழ்நாள் எல்லாம் குடும்ப குடும்பமா உழைக்கிறோம்.
ஆனா உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. சொல்றால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் 4 தடவை இன்னைக்கு தான்டா போட்டான், நானும் பொண்ணும் இல்ல.
இதுக்கான முறைதான் திமுக இல்ல என்றதெல்லாம் நான் பாக்குறேன். இப்ப சொன்னாரா இல்லையா, நான் போன் பண்ணா ஸ்டாலின் எடுப்பாருன்னு சொல்லி துப்புரவு பணியாளர்கள் போன் பண்ணிட்டு இருக்காங்க, எடுக்க மாட்டார்.
இது உனக்கும் தெரிஞ்சு போச்சா?
வேங்க வயல்ல மனுஷனை கழிவ எடுக்க மாட்டாரு ஸ்டாலின், புரியுதா? செவிலியர் போராட்டம் பண்றாங்க, எடுக்க மாட்டாரு ஸ்டாலின். மருத்துவர்கள் போராட்டம் பண்றாங்க, எடுக்க மாட்டாரு ஸ்டாலின்.
எந்த கொம்போனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம்.
மக்களே
காய் துப்புறங்க இந்த ஆட்சியை மட்டமான ஆட்சி, புறம்போக்குங்களா விடியாத ஆட்சி, மயிர் மட்ட ஆட்சியானுங்களா?
அரசாங்க ஊழியர்கள் போராட்டம் பண்றாங்க, எடுக்க மாட்டார் ஸ்டாலின். ஆனா யார் எடுப்பார் தெரியுமா? இவர் வந்து இங்க விட்டு கொடுத்து பேசுற தனியரசு போனா எடுப்பாருன்னு சொன்னார்ல, உங்க முன்னாடி எடுப்பாருன்னு பாப்போமே.
என்ன கோட்டச்சாமி? ஒண்ணும் இல்லையா? ஒண்ணும் இல்லையா?
2021 வரைக்கும் நீங்க இப்போ சொல்ற சோகால்டு தற்குறி உங்க கட்சிக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க, அதை மறக்காதீங்க. அவங்கள அப்ப பொலிட்டைஸ் பண்ணாது யாரோட தப்பு? வெறும் விஜய் ஒண்டி நீங்க தப்பு சொல்றீங்க.
அதையும் விமர்சனம் பண்ணிருக்கோம். பொலிட்டிசைஸ் பண்ணலங்கறதையும் நான் விமர்சனம் பண்ணிருக்கேன் என்னுடைய வீடியோஸ்ல.
டேங்கப்பா, ரொம்ப விவரமான பொண்ணா இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணுதான்.
நீங்க பாத்திருந்தீங்கன்னா தெரியும்.
மேம், நீங்க
இப்படி அவங்க போனதுக்கு காரணம் திராவிட கட்சிகள் இவங்களோட சித்தாந்தத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்தாததும் ஒரு காரணம் அப்படிங்கறதையும் நான் விமர்சனம் பண்ணிருக்கேன்.
இப்ப என்ன பண்றது?
நான் அப்பவே உனக்கு சொன்னேன், இங்கிலீஷ்ல சொன்னதுனால உனக்கு புரியல. இப்ப நம்ம கிழிய போறோம்.
இப்ப தற்குறியை உருவாக்கிய கூட்டம் நீங்களும் தற்குறியை உருவாக்கிய கூட்டம், அதுல உங்களுக்கும் பங்கு இருக்கு.
எஸ், அதுக்கு நமக்கும் அதுல பங்கு இருக்குங்கறத நான் விமர்சனம் பண்ணிருக்கேன். அதை ஏத்துக்கவும்
Glad that you accept the mistake.
ஆரம்பிக்கும் போது நல்லா போய்கிட்டு இருக்கு, முடியும் போது ரொம்ப கவலைப்படுத்திடுறாங்களே.
சார், சென்னையில தொடர்ந்து ஒரு 4 நாட்களா மழை பெஞ்சிட்டே இருக்கு.
இல்லையே, தண்ணி எங்கேயும் ஒரு சொட்டு நிக்கலையே. நிக்குதாங்க?
நீங்களும் இந்த
மழை மட்டும் தான் சார் பெய்யுது, தண்ணி எங்கேயும் நிக்கல.
நக்கல்யா அவனுக்கு.
இல்லப்பா, ஒரு சொட்டு தண்ணி நிக்கல. இது எதிர்கட்சிகளின் சதி. நீ ஏதாவது வாளியில தண்ணியை கொண்டு ஊற்றி விட்டுட்டு நீ இந்த மாதிரி பண்ற.
இப்போ பூந்தமல்லியில கார் நிக்கிறது.
விடு விடு விடு. எப்படி மாட்டினாங்க பாத்தியா? இது நார்மலாக அமைதியாக இருந்திருந்தா கூட சரி, ஜனங்க வந்து சரி மழை பெய்யுது கொஞ்சம் தண்ணி நிற்கிது அப்படின்ட்டு பொறுத்துப்பாங்க. எத்தனை பேர் வந்து சொன்னீங்க ஒரு சொட்டு தண்ணீர் நிற்காது.
எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் 20 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை வந்தாலும் கூட மழை வந்த சுவடே தெரியாமல் இன்றைக்கு மாநகர மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
98% மழைநீர் வடிகால் பணிகள் முடிவடைந்து விட்டன.
சரிங்க, கொடுங்க.
கடந்த 7-8 ஆண்டுகளுக்கு முன்னால் மழை வந்தால் பயந்த மக்கள் இன்றைக்கு மழை வந்தால் மகிழ்ச்சியில் திளைக்கிறார்கள் என்றால் இதற்கு முழு காரணம்
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
இந்த முறை வரக்கூடிய மழை தேர்தலுக்கு முன்பு பெய்யக்கூடிய பெருமழையாக இருக்கும். இந்த மழையில் மக்கள் படக்கூடிய அவதி மக்கள் மனதில் ஃப்ரெஷ்ஷாக நினைவிருக்கும். இதுவும் சேர்த்து திமுக அடி வாங்க போகுது.
எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
இப்போ இவர்களுடைய வேண்டுதல் எல்லாம் என்ன தெரியுமா? வெயில் வராதான்னு சொல்ல முடியாது. துர்கா ஸ்டாலினை வைத்து ஒரு சிறப்பு பூஜை போட்டாலும் போடுவாங்க. எதுக்கு அப்படின்னா வெயில் சீக்கிரம் வர வேண்டும்னு.
அந்த 4000 கோடி எங்கய்யா? ஏங்க பார்க்கலையா? 4000 கோடிக்கு நாங்க அதிநவீன இயந்திரங்கள்லாம் வாங்கி வச்சிருக்கிறோமே அப்படின்னு கேட்டா என்ன அது?
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
டிராக்டர்ல மாட்டின ஒரு பச்சை பைப்பு, ஒரு வெள்ளை பைப்பு. பச்சை பைப்பு தண்ணியை உரியும், வெள்ளை பைப்பு தண்ணியை வெளியே அனுப்பும்.
ஃபுல்லா பாருங்க, தண்ணி எங்க போகுது? வெளியில போயிட்டுல திருப்பி இங்க தான் போகுது.
இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை குறை சொல்லி பேசுறேன்னு தயவு செஞ்சு யாரும் நினைச்சுக்காதீங்க. அமைச்சர்கள் கூட வராங்க, நிக்கிறாங்க, போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க, ஏதோ 2 பேருக்கு அரிசி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போஸ்ட் கொடுத்துட்டு போயிடுறாங்க.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
2026 சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கழகம் 7வது முறையாக ஆட்சியில் அமர வேண்டும். நம்முடைய தலைவர் தொடர்ந்து 2வது முறையாக முதலமைச்சர் பதவியில பொறுப்புல உட்கார வேண்டும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு.
5 வருஷத்துல 99% முடிச்சிட்டோம். இன்னொரு 5 வருஷம் கழிச்சு கொடுத்தீங்கன்னா இந்த 1% முடிச்சிருவோம்.
இங்க இருப்பாரு அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு.
என்னடா புடுங்குறீங்களா? ஓட்டுக்கு வரீங்களா? மயிறு புடுங்க, அம்மா தாயே ஓட்டு போடுங்க, நாங்க உங்களை புடுங்கிடுறோம். நீங்களா என்னடா புடுங்குறீங்க?
நேரு சொன்னாரு, சேகர்பாபு சொன்னாரு, மாசு சொன்னாரு, பிரியா லோடுக்குன்னு ரெயின் கோட்டை போட்டுட்டு வந்துடுது. தண்ணி நிற்காதுங்க, தண்ணி நிற்காது. இப்போ எல்லா இடத்துலையும் நிற்கிது தண்ணி. அப்போ என்னதான்ப்பா வேலை பண்ணீங்க?
இதுதான் திராவிட மாடல்.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
வெறும் நாடகம் போடுறதை தவிர வேற எந்த வேலையும் இங்க பார்க்கல பாஸ்.
என்ன பாக்குற? துப்புறானேனா உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
இத்தனை மோட்டார் வச்சிருக்கோம், லாரியில் அள்ளுறோம்லாம் எல்லாம் சொல்றாங்க. மோட்டார் லாரியில் வச்சு அள்ளுறதுக்கு மழைநீர் வடிகாலுக்கு எதுக்கு 6000 கோடி செலவு பண்ணீங்க?
துட்டு துட்டு வேணும்.
மதிய உணவு வந்து மாநகராட்சி சார்பாக கிட்டத்தட்ட 83,000 பேருக்கு மதிய உணவு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது.
83,000 பேருக்கு மதிய உணவா? என்ன மேடம் சொல்றீங்க? தண்ணி தான் தேங்கவே இல்லையே, பிறகு எதுக்கு மதிய உணவு?
Loosa Pa Nee.